வணக்கம் HEADLINES TV channel நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குருவின் பார்வை பெற்று கடந்த மூன்று நாலு மாதமாக மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல ஒரு மாறுதலை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் சனி ஆறில் இருக்கிறது மிகவும் நன்று. ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருண சத்ரு பாவத்தை அடியோடு அது கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்து, வழக்குகளை குறைத்து, வம்புகளை குறைத்து, அதே சமயத்தில் பணப்புழக்காட்டங்களை கொஞ்சம் அதிகரித்து, உடல் உபாதைகளை குறைத்து, அதே சமயத்தில் கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி ஆறாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் விழித்து கொண்டார்கள். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் வரைக்கும் நிறையா ஃபினான்ஷியல் விஷயங்கள், தேவையற்ற செலவுகள் எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது எல்லாமே கொஞ்சம் சீராகக்கூடிய அமைப்புகள் வந்து கடந்த மூன்று நாலு மாதமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் குரு அஷ்டமத்தில் இருந்த குரு இப்போ ராசியை பார்த்து ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து ராசியை பார்ப்பதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வயசு வித்தியாசம் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக அவங்க போன வருடங்கள் எந்த விஷயத்தை அவங்க வந்து சரியாக செய்யலை, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக, இன்னும் கொஞ்சம் சரியாக கரெக்டான டைரக்ஷனில் கரெக்டான ஒரு ஆலோசனை பெற்று கொண்டு அந்த வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார்கள்ங்கிறதா உண்மை. அதே சமயத்தில் ராகு கேது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேதும் இருந்து குழந்தைகள் விஷயமாக பூர்வ புண்ணிய விஷயத்தில் நம்மளுடைய மெனக்கெடுதல், சில எஃபோர்ட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். குழந்தைகளுக்கு சில செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு, படிப்பு விஷயங்கள், வேலை விஷயங்கள், வெளி வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிற விஷயங்கள், அவங்களுக்கு கல்யாண விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாம் அதிகமாக பேரண்ட்ஸ் ஆகிய துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் மெனக்கெடுறீங்க, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் காட்டுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ மாதத்தின் முதல் வாரமே பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறவர் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே வரார். ஸோ புதன்கிறது ராஜயோகாதிபதியாக செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பன்ன ராசிக்குள்ளேயே வந்து குரு பார்வை பெறுவது அருமை. ஸோ முதல் வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் ஏழு எட்டுலேருந்தே ஓரளவுக்கு புத்தி கூர்மை, சில விஷயங்கள் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரிசல்ட் கிடச்சி என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு அமைப்பு தெரிந்து, மாணவர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன மேல்படிப்பு படிக்க போகிறாங்க, அவங்க இது வரைக்கும் கொஞ்சம் சிரத்தையாக இல்லாதவங்களாம் கொஞ்சம் சிரத்தையாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஃபோக்கஸ் வரக்கூடிய அமைப்பு, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து அடுத்தடுத்து இந்த முதல் வாரம் கழித்து அக்டோபர் மாதத்தில் செகண்ட் வீக்லேருந்தே வரக்கூடிய அமைப்பிற்கு குருவின் பார்வையும் பெறுகிறார்கள். ஸோ நல்ல ஒரு அமைப்பு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்களாம் நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பெற்று அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த level of clarity and confidence level improve ஆகக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்பு, சில டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்க எதை வந்து கஷ்டப்பட்டு கற்றுட்டு இருந்தாங்களோ, எதை பெறுவதற்காக அவங்க வந்து மெனக்கெட்டு கொண்டாங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. ஸோ அதனால் அக்டோபர் இரண்டு வாரத்திலேருந்தே புதன் ராசிக்கு வந்து குரு பார்வை பெறுவது நல்லது. அதே மாதிரி ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பதினொன்றாம் இடம் சிம்மத்திலிருந்து பெரிய ஒரு பலன் கொடுக்க முடியாமல் அதுக்கு பிடித்த வீடாகிய மூலத்திற்கான புதனின் மூலத்திற்கான வீடாகிய கன்னிக்கு வந்துகிறார். ஸோ அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஸோ முதல் வாரத்து கழித்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து சில பிரச்சனைகள், சில கோபதாபங்களை கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாம் இடத்துக்கு மாறுறார். எப்போனா மாதத்தோட கடைசியில். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரோக்ரஸ்ஸு அது எல்லாமே கொடுக்குது. ஸோ பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப ப்ரோக்ரெசிவாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள், உறவுகளாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரமும் சுக்கிரனின் பெயர்ச்சியும் செவ்வாயின் பெயர்ச்சியும் அதே சமயத்தில் மாதத்தின் நடுப்பகுதியில் வரக்கூடிய சூரிய பெயர்ச்சியும் பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளேயே சூரிய நீச்சமானாலும் குருவின் பார்வை பெற்று நீச்சபங்கமாகி நல்ல ஒரு அமைப்பு, நல்ல லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு. சில விஷயங்கள் தேடுதல் பண்ணிகிட்டு இருந்த ஒரு கடந்த ஆறு மாதமாக சில விஷயத்தை எதிர்நோக்கி இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அவங்க கையில் சில கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்க ஒரு அமைப்பு வரக்கூடிய அந்த புதன், சூரியன், சுக்கிரன் பெயர்ச்சிகளும் செவ்வாயின் பெயர்ச்சி மாதத்தின் இறுதியில் நடப்பதும் எல்லாமே ஓரளவுக்கு ஆல்ரெடி ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நம்பவே சரியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, ராசிக்கு சாதகமான இடத்தில் போய் குருவின் பார்வை பெறுவது வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பாக, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்லேருந்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களை வந்து இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத் பீரியடுக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் ஆன ஒரு மாதமாக எடுத்துக்கொண்டு சில திட்டங்கள் தீட்டி ஒரு கிளாரிட்டி, இது வரைக்கும் உங்களுக்கு சில குழப்பங்கள் கொடுத்துட்டு டபுள் மைண்டடாக இருந்த சில விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு கிளாரிட்டியோடு செயல்பட்டு உங்களுக்கு எது உகந்ததுங்கிற ஒரு முடிவை எடுத்து, அது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார யுக்திகளாக இருந்தாலும் சரி, அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸ்பேன்ஷனாக இருந்தாலும், கல்யாண விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு, அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை காட்டக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து ஒரு மாதிரியான கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வைத்து பேசக்கூடிய ஒரு பொதுவான பலனை தவிர, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து ஜென்ம ஜாதகத்தை உருவாக்கி அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, உங்கள் லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, என்ன புக்தி, என்ன அந்திரம், என்ன சூக்ஷமம், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சாரத்தையும் அதை ஒருங்கிணைத்து சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த விஷயம் எது நடக்கிற மாதிரி தெரிகிறது, ஜோதிடத்தை உடைய இந்திய வேத ஜோதிடத்தோட அந்த அருமையை நம்ம பயன்படுத்தி அதன் மூலமாக கரெக்டான முடிவுகளை, சரியான ஒரு திட்டங்களை தீட்டி நமக்கு தகுந்த விஷயத்தை நோக்கி நம்ம போகும் பொழுது சமய விரயங்கள், பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் நன்றாக, ஈஸியாக, எளிதாக நமக்கு வேணுங்கிற குறிக்கோள்களை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் இந்த ஒளி தத்துவ பிரகாரம் வரக்கூடிய அமைப்பு மூலமாக கண்டிப்பாக நாம் சரியான முடிவுகளை எடுத்து நம்ம ஜெயிக்க முடியும். இது இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலனை தவிர நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் ஒரு ஒரு ஜாதகம் என்ன சொல்றதுங்கிறதை வைத்து நம்ம பார்த்து அது மு அது பிரகாரம் நம்ம முடிவெடுக்குமே ஆயின் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.